இந்த nalathamayandhi கதையை கேட்டா சனிதோஷம் விலகிடுமா? ரெண்டு நிமிஷம் டைம் ஒதுக்கி இந்த கதையை கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நளன் தமயந்தி அவங்களோட காதல் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி நல சக்கரவர்த்தி சமையல் கலையிலையும் சிறந்த வல்லுநர்னு நமக்கு தெரியும்.
இந்த நளன் தமயந்திக்கும் சனி பகவானுக்கும் இடையில நடந்த சில விஷயங்களை பத்தி தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த nalathamayandhi முற்பிறவியில ஆகுணன் ஆகுனி அப்படின்ற பேர்ல வேட்டை தொழில் செய்யற ஒரு தம்பதியா காட்டுல வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த வழியா ஒரு துறவி வராரு. அந்த துறவியையும் போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு இவங்க உபசரிக்கிறாங்க. பின்னாடி இருட்டிடுது. அதனால குகையில ரெண்டு பேர் மட்டும்தான் தங்க முடியுன்றதுனால துறவியையும் அவங்க மனைவியையும் உள்ள தங்க சொல்லிட்டு ஆகுணன் வெளியில படுத்து தூங்குறான். அதை பார்த்த துறவிக்கு தன் மனைவி மேல அவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நினைச்சு பெருமைப்படுறாரு. இரவு தூங்கிட்டு இருக்கும் போது அந்த வேடனை ஒரு கொடிய மிருகம் தாக்கி கொன்னுடுது.
காலையில
எழுந்தோன்னா தன் கணவன் இறந்துட்டான்னு தெரிஞ்சோன்னே அன்பு மிகுதியால அந்த இடத்துலயே உயிரை விடுறா அந்த வேடத்தையும். இப்படி ஒருவருக்கு ஒருவர் எந்த சுயநலமும் இல்லாம வாழ்ந்துட்டு வந்த அந்த வேடக்குல தம்பதி தான் அடுத்த பிறவில நலன் தம்பதிகளா பிறக்கிறாங்க. அந்த முனிவர் தான் அந்த அன்னப்பறவையாவும் பிறக்கிறாரு. இப்ப நம்ம நளன் தமயந்தி கதைக்குள்ள போவோம். முற்பிறவியில வேடனா பிறந்த நளன் அடுத்த பிறவில இளவரசனா பிறக்கிறான். அப்ப அவன் ஒரு அன்னப்பறவையை பாக்குறான். அந்த அன்னப்பறவை அவன்கிட்ட சொல்லுது, உன்னுடைய அழகுக்கு ஏற்ற அழகி விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்தி தான் அப்படின்னு சொல்லுது. அவளை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ, நீ அதிர்ஷ்டமா இருப்ப, நான் உனக்காக தூது போறேன் அப்படின்னு சொல்லுது. அன்னப்பறவை சொன்னதை கேட்ட நளனுக்கு தமயந்தி மேல ஆர்வம் வருது. தூது போன அன்னப்பறவையின் பேச்சை கேட்ட தமயந்தியும் நளன் மேல தீராத காதலோட இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சனி பகவான் எப்படி வந்தாருன்னு தானே கேக்குறீங்க. தமயந்தி மிகவும் அழகானவ. அதனால எல்லா தேவர்களுக்கும் அவ மேல ஆசை இருக்கும். அதுல சனி பகவானும் ஒருத்தர். அந்த சமயத்துல தமயந்திக்கு அவரோட தந்தை சுயம்பரம் நடத்தலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. நளன் தம் தமயந்தியை காதலிச்சு தெரிஞ்சோடனே சனி பகவான் உள்ளிட்ட எல்லாருமே நளன் மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு சுயம்பரத்துல கலந்துக்கிறாங்க. அந்த சுயம்பரத்துக்கு ஒரிஜினல் நளனும் வராரு. என்னதான் எல்லாரும் நளன் மாதிரியே வேடம் போட்டுட்டு வந்திருந்தாலும் தமயந்திக்கு உண்மையான நலனை தெரிஞ்சு அவனுக்கு மாலை சூட்டி திருமணம் முடிக்கிறா. அவர்களுக்கு இந்திரசேனன் இந்திரசேனைன்னு ரெண்டு குழந்தைகளும் பிறக்கிறாங்க. சுயம்பரத்துல தோத்ததுனால விரக்தியில இருந்த தேவர்கள் எல்லாம் சனி பகவான்கிட்ட போய் உன்னோட சக்தியால நீ நலனை பிடித்து கொள்ள வேண்டும், அவனை ஆட்டி படைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சனி பகவானை பொறுத்தவரையும் அவரோட சிறப்பு என்ன அப்படின்னா, கடமை உணர்வு மிக்கவர்களை அவர் அவர் எதுவுமே செய்ய மாட்டாரு. கடமை தவறுனா அதை ஒருபோதும் பொறுத்துக்கவும் மாட்டாரு. ஆனா நலனும் மிகவும் நல்லாட்சி செஞ்சுட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒருவனை எப்படி அவரால் பிடிக்க முடியும்? அதனால தக்க சமயத்தை எதிர்பார்த்து காத்திருக்காரு. எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருந்த தேவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. ஒரு முறை நலன் பூஜை செய்வதற்காக தயாராகிட்டு இருந்தான். அந்த சமயத்துல தன்னோட கால்களை சரியா கழுவாம போயிட்டான். கால்களை கழுவுவதை கூட சரியாக செய்யாத ஒரு மன்னன் எப்படி நாட்டை சிறப்பாக சுத்தமாக ஆழ்வான்னு நினைச்ச சனி பகவான் அவரை பிடிச்சுக்கிறாரு.
அதுக்கப்புறம் புட்கரகன் அப்படின்றவனோட சூதாட்டத்துல ஈடுபட்ட நளன் தன்னோட பொண்ணு பொருள் எல்லாத்தையும் இழக்கிறான். குடும்பத்தோட நாட்டை விட்டே வெளியே வந்துடுறான். தன்னோட மனைவியும் குழந்தைகளும் படுற கஷ்டத்தை நினைச்சு ஒரு அந்தணர் மூலமா தன்னுடைய குழந்தைகளை தன்னோட மாமனார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறான். தன்னோட மனைவி தமயந்தியையும் காட்டுல பிரியிறான். நடுக்காட்டுல தனியா இருந்த தமயந்திய ஒரு பெரிய மலைப்பாம்பு சுத்திக்குது. அப்ப அந்த வழியா வந்த வேடன் அவளை காப்பாத்துறான். ஆனா அவ மேல ஆசை கொண்டு அவளை துரத்த ஆரம்பிக்கிறான். அவன்கிட்டேருந்து தப்பிச்ச தமயந்தி சேதி நாட்டை அடைஞ்சு அங்க ஒரு பணிப்பெண்ணா வேலை பாக்குறா. தம் பேர பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க. ஆனா மகள் கஷ்டப்படுறா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட தமயந்தியோட அப்பா அவளை போய் தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு. தமயந்தியை பிரிஞ்சோன்னு நளன் காட்டுல கார்கோடன் அப்படின்ற பாம்பு கடிச்சு கருப்பா மாறிடுறான். தன்னுடைய அழகை இழந்த பொண்ணு அயோத்தி மன்னன் ரிதுபர்ணன் அப்படின்ற ஒரு அவையில தேரோட்டியா வேலைக்கு சேர்றான். தன்னுடைய கணவன் அங்க இருக்கான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட தமயந்தி நளனை வரவழைக்கிறதுக்காக தனக்கு மறு சுயம்பரம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அறிவிப்பு விடுறா. ரிது பண்ணனும் அந்த சுயம்பரத்துக்கு கிளம்புறதுக்கு தேரோட்டியா வர்றது நலன்தான். மீண்டும் நலன் அங்க சேர்ந்தப்ப நலனை விட்டு சனி பகவான் நீங்குறாரு. தேரோட்டியா இருந்த நலனை தமயந்தி அடையாளம் கண்டுக்கிறா. அந்த சமயத்துல கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து கொண்டு தன்னுடைய அழகான சுயரூபத்தை பெறுறான். ரெண்டு பேரும் சேர்ந்து திருநள்ளாறு கோயில் போறாங்க. அங்க ஏழரை சனி நீங்கிருது. சனீஸ்வரன் நலனோட முன்னாடி தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு பரிகாரமா நான் வரம் தரேன்னு சொல்றாரு. உடனே நலன் அவர்கிட்ட, சனி பகவானே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேர்ந்து விடக்கூடாது. என்னுடைய கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்கிறான். அதனாலதான் இந்த கதையை படிப்பவங்களுக்கு சனிதோஷம் வராது, இருந்தாலும் அது நீங்கிரும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு.